இன்று அதிவேகமாக வளர்ந்து கொண்டிருக்கும் பொருளாதார உலகில் நிதி நிர்வாகம் என்பது ஒவ்வொரு நபருக்கும் அடிப்படை திறனாக மாறியுள்ளது. குறிப்பாக கடன் வசதிகளை பெறுவதில் ஒரு தனி நபரின் நம்பகத்தன்மை மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. அதனை மதிப்பீடு செய்யும் ஒரு கருவியாக CTOS எனப்படும் தனியார் கடன் தகவல் நிறுவனம் விளங்குகின்றது. மக்கள் அதிகம் அறிந்திராத இச்சேவையின் எதிர்மறையான விளைவுகள் மற்றும் சட்ட ரீதியிலான நடவடிக்கைகள் குறித்து விளக்குகின்றார் வழக்கறிஞர் கார்த்திகேசன் சண்முகம். இன்றைய பொருளாதார சூழலில் பெரும்பான்மையானோர் தங்களின் வாழ்க்கையில் கடன் வாங்கும் சூழலை தொடர்ந்து எதிர்கொண்டிருக்கின்றனர். கல்வியை தொடர்வதற்கு, வாகனம் அல்லது வீடுகள் வாங்குவதற்கு, சிறிய வணிகம் தொடங்குவதற்கு என பல்வேறு காரணங்களுக்காக வங்கியில் கடன் உதவிக்கு விண்ணப்பம் செய்கின்றனர். ஆனால் CTOS அறிக்கையை சரிபார்த்த பிறகே வங்கிகள் ஒருவருக்கான கடனை வழங்க முடிவு செய்வதாக வழக்கறிஞர் கார்த்திகேசன் சண்முகம் கூறினார்.
நம்மளுடைய கிரெடிட் ஸ்டாண்டிங் எப்படி இருக்குன்னு அவங்க நிர்ணயிப்பாங்க. இப்போ ஒரு வங்கியில் போய் நீங்கள் ஒரு வீடு வாங்குறதுக்கான ஒரு கடன் உதவியை மனு செய்கிறீங்க, அல்லது நீங்கள் ஒரு கார் வாங்குறதுக்கோ கடன் உதவி மனு செய்கிறீங்க. சில நேரத்தில் வந்து நம்ம பிள்ளைங்கள் எதுவும் லோன் வாங்குறதுக்கோ நம்மளுக்கு வேண்டியவங்க ஏதாவது லோன் எடுப்பாங்க, அப்போ கேரந்தோராக இருப்பீங்க. இந்த கேரந்தோர் கூட நீங்கள் CTOS ரிப்போர்ட் இருந்தாக்கா உங்களுக்கு வந்து அந்த கடன் உதவி பெறத்துக்கான வாய்ப்புகள் வந்து இழந்துருவீங்க.
அதோடு சிட்டோஸில் பதிவேற்றம் செய்யப்படும் ஒவ்வொரு தகவலும் முதன்மையான ஐந்து அடிப்படை அம்சங்களை கொண்டு சரியானதாகவும் தெளிவானதாகவும் இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று அவர் விளக்கினார். தவறான அல்லது தெளிவற்ற தகவல்கள் வங்கியின் நம்பகத்தன்மையை பாதிப்பதோடு கடன் பெறும் வாய்ப்புகளையும் தாமதப்படுத்தும் என்று வழக்கறிஞர் கார்த்திகேசன் எச்சரித்தார்.
செக்ஷன் இருபத்தி ஒன்பது கீழ் இந்த சிஆர்ஏ ஆக்ட் இரண்டாயிரத்தி பத்து இந்த செக்ஷன் கீழ் அந்த கிரெடிட் ரிப்போர்ட்டிங் ஏஜென்சி, இப்போ CTOS வந்து கிரெடிட் ரிப்போர்ட்டிங் ஏஜென்சி, இவங்க வந்து கிரெடிட் இன்ஃபர்மேஷன் அங்கே பதிவு பண்ணியிருந்தால் அது வந்து ஒன்று ஆக்யூரேட்டாக இருக்கணும். ஆக்யூரேட்னாக்கா அது வந்து சரியாக இருக்கணும். ரெண்டாவது வந்து அப் டு டேட்டாக இருக்கணும். மூணாவது வந்து அது கம்ப்ளீட்டாக இருக்கணும். நாலாவது வந்து அது ரெலவென்ட், அதாவது தேவை. ஐந்தாவது வந்து அது மிஸ்லீடிங்காக இருக்கக்கூடாது.
இதனிடையே சிட்டோஸில் இந்தியர்கள் அதிகம் பாதிக்கப்படுவதற்கான காரணங்களையும் அவர் இவ்வாறு விளக்கினார்.
அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம சமுதாயத்தில் நிறைய வந்து லோனில் பொருள் வாங்குவாங்க. சில நேரத்தில் போய் பொருள் வாங்குவாங்க, அல்லது மற்ற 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 நிறுவனம் நிறைய இருக்குது. எலக்ட்ரிக்கல் கூட்ஸ் கூட கடனில் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது இதுக்கான CTOS ரிப்போர்ட் இருந்தாக்கா அந்த நிறுவனம், அதாவது கடன் கொடுக்கக்கூடிய நிறுவனம் வந்து உங்களுடைய விண்ணப்பத்தை வந்து அவங்க அஹ், நிராகரிக்கலாம், தள்ளுபடி செய்யலாம்.
சிட்டோஸில் சிக்கிக் கொள்பவர்கள் சட்ட ரீதியில் எதிர்நோக்கக்கூடிய சிக்கல்கள் குறித்து இன்றைய சட்டம் தெளிவோம் அங்கத்திற்காக தொடர்பு கொண்டபோது வழக்கறிஞர் கார்த்திகேசன் சண்முகம் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.